அய்யோ சிவகார்த்திகேயன் டேஞ்சருங்க, டேஞ்சரான ஆளு. பிரபல பாடகி சொன்ன உண்மை. tamil சினிமாவில் கமர்ஷியல் ஹீரோக்களில் ஒருவராக திகழ்ந்து வரும் நடிகர் சிவகார்த்திகேயன் தற்போது பராசக்தி, மதராசி உள்ளிட்ட படங்களில் நடித்து வருகிறார். சிவகார்த்திகேயன் குறித்து பல பிரபலங்கள் அவருடன் பயணித்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்வார்கள். அந்த வகையில் பிரபல பின்னணி பாடகி சௌந்தர்யா சிவகார்த்திகேயனின் பற்றி பகிர்ந்துள்ள கருத்து தற்போது ட்ரெண்ட் ஆகி வருகின்றது. அதில் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியால் நான் கலந்து கொண்ட போது சிவகார்த்திகேயன் தொகுத்து வழங்கியிருந்தார். அந்த சமயத்தில் நான் காதலித்துக் கொண்டிருந்தேன். என் காதலரிடம் போனில் அடிக்கடி பேசிக் கொண்டிருப்பேன். நான் காதலிப்பது சிவாவுக்கு தெரியும். அப்போது பார்த்து என்னை அடுத்த சுற்றுக்கு பாட அழைப்பதற்காக சேனலில் இருந்து போன் செய்தனர். நான் எடுக்கவில்லை. பின் சேனலுக்கு சென்ற போது அனைவரையும் வைத்துக் கொண்டு சிவகார்த்திகேயனிடம் போன் செய்தால் எப்போதும் செகண்ட் லைனா போகுது, அப்படி நீங்க யாரிடம்தான் பேசுவீர்கள் என்று கேட்டுக்கொண்டே இருந்தனர். அப்போதுதான் நான் உணர்ந்து கொண்டேன், சிவாவிடம் ரகசியத்தை சொன்னால் செம்ம டேஞ்சர். அவர் நம்மிடம் பேசிக் கொண்டிருக்கும் போதே நம்மிடமிருந்து கண்டென்ட்டை எடுத்து விடுவார். என் வீட்டுக்கெல்லாம் தெரியாது, இதை கட் செய்து விடுங்கள் என்று காலில் விழுந்து கேட்டுக்கொண்டதாக சௌந்தர்யா கூறியிருந்தார். பின் அவரிடம் எதையும் ஷேர் பண்ணவே கூடாது என்று இருந்துவிட்டேன் என பாடகி சௌந்தர்யா தெரிவித்துள்ளார்.